காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 7 பகுதி 32. புரோகிதர். குருவுக்கு உள்ள அநேக பெயர்களில் புரோகிதர் பாக்கியிருக்கிறது. அநேக சம்ஸ்கிருத வார்த்தைகளில் சம்யுக்தாட்சரம் என்ற கூட்டு எழுத்துக்கள் வரும். உதாரணமாக சுக்லாம்பரதரம் என்பதில் க்ளா என்பது ஒரு மெய்யெழுத்தும் ஒரு உயிர்மெய் எழுத்தும் ஒன்றாக கூடிய எழுத்து. தமிழில் அப்படிப்பட்ட கூட்டு எழுத்துகளும் பேசிக்காக கூட்டு ஒலிகளுமே கிடையாது. அதனால் சுக்லம் என்பதை தமிழில் சுக்கிலம் என்றுதான் எழுதுவார்கள். தமிழில் இக் முதலிய மெய்யெழுத்துக்கள் அதே வர்க்கத்தை இந்த உதாரணத்தில் க என்பதைச் சேர்ந்த உயிர்மெய்யுடன் தான் சேரும். அதனால்தான் சுக்கில, பச்சை, மைத்துன, அப்பா, அம்மா என்பது மாதிரியான கூட்டு ஒலிகளே தமிழில் உண்டு. கிருஷ்ணர் என்று ஆரம்பத்திலேயே மெய்யெழுத்து தமிழில் வராத ஆகையால் தான் அதை கிருஷ்ண என்பது. தமிழ் புலவர்கள் க்ஷ்ணாவும் தமிழில் வராது என்பதால் கிருட்டின என்றே சொல்வார்கள், எழுதுவார்கள். அதே ரீதியில் புரோக்ஷணம் என்பதை எழுதுவார்கள். அதே ரீதியில் புரோக்ஷணம் எப்படி ஆகிறது? புரோட்சணம் என்று ஆகிறது. ச என்று சம்ஸ்கிருத க்ஷாவை சொல்வது கூட சரியில்லை என்று நினைக்கும் புலவர்கள் புரோக்கணம் என்றே எழுதுவார்கள். எதற்கு இந்த பேச்சு வந்திருக்கிறது என்றால், புரோகிதர் என்பதிலும் ஆரம்பம் புரோதானே. தலைகீழ் பாடமாக இங்கே பல பேர் ஒரு தப்பு பண்ணுகிறார்கள். என்ன தப்பு என்றால், புரோக்ஷணம் மாதிரிதான் இதுவும் மூலத்தில் புரோகிதர் என்ற வார்த்தை என்றும் அதையே தமிழ் வழக்கில் புரோகிதர் ஆக்கியிருக்கிறது என்றும் நினைக்கிறார்கள். இலக்கணமாக எழுதுவது மாதிரி பேச்சு வழக்கில் பண்ணுவதில்லை. ஆகையால் பேசும்போது புரோகிதர் என்றே சொல்கிறார்கள். அது தப்பு. மூலமான சம்ஸ்கிருதத்திலேயே அது புரோகிதர்தான், புரோகிதர் இல்லை. புரோ என்றால் முன்னால், புராணம் என்றால் முற்காலத்தில் நடந்தது, புரோஹித என்றால் முன்னால் ஹிதம். ஒருத்தனுக்கு எது ஹிதமோ அதை முன்கூட்டியே சொல்பவர்தான் புரோகிதர். ஹிதம் என்றால் நல்லது. அது நல்லதாக இருப்பதோடு மாத்திரம் இல்லாமல் மனசுக்கு சந்தோஷமாகவும் இருக்கும். சாதாரணமாக நமக்கு எதெது நல்லதோ அதெல்லாம் தான் மனசுக்கு பிடிக்காததாக இருப்பது. அப்படித்தான் உபனிஷத்தை வித்தியாசப்படுத்தி நல்லதை ஸ்ரேயஸ் என்றும் மனசுக்கு பிடித்ததை பிரியமானதை பிரேயஸ் என்றும் சொல்கிறது. நல்லதையே மனசுக்கும் பிடித்த மாதிரியான முறையில் செய்வதும் சொல்வதும் தான் ஹிதம். ஒரு கட்டி கிழங்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிறது. மேலே சரியான சூட்டிலே ஜலம் விட்டால், ஒத்தடம் கொடுத்தால் கஷ்டம் அப்போதைக்காவது ஓடிப்போகிறது. எதம்மா இருக்கு என்கிறோம். அந்த எதம் என்பது ஹிதம்தான். பாவம் நம்மை சம்சாரத்தில் கட்டி போட்டு கஷ்டப்படுத்துகிறது.
இதுவும் ஒரு கட்டி. பாபம் தீர புண்ணியம் பண்ண வேண்டும். அந்த புண்ணியம் சாதாரணமாக நமக்கு எரிச்சல் தரும் மருந்தாகவே இருக்கும். அப்படி இல்லாமல் அதையும் சௌக்கியம் தரும் ஒத்தடமாக்கி கொடுப்பவர்தான் நமக்கு ஹிதம் செய்கிற ஹிதமாக இருக்கும் குரு. சத்தியம் நல்லது, ஆனால் அது அநேகமாக மனசுக்கு பிடிக்காது. சத்தியத்தையும் ஹிதமாக சொல்லி பிடிக்கிற மாதிரி பண்ணு. சத்தியம் ப்ரூயாத் பிரியம் ப்ரூயாத் என்று மனு சொல்கிறார். திருவள்ளுவரும் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொலல் என்கிறார். தீமை இல்லாத, அதாவது ஹிதமாக. ஹிதோபதேசம் என்று ஒரு புஸ்தகம், பஞ்சதந்திர கதைகள் என்று கேள்விப்பட்டிருப்பீர்கள். நீதி உபதேசம் என்றால் சாதாரணமாக யாருக்குமே அது ரஞ்சகமாக இருக்காது. ஆனால் குழந்தைகளுக்கு கூட நீதி போதனை பிடிக்கும்படியாக கதாரூபத்தில் மிருக பட்சிகளை கூட பாத்திரங்களாக வைத்து பகு சுவாரஸ்யமாக விஷ்ணு சர்மா என்கிறவர் ஒரு புஸ்தகம் எழுதினார். அதற்கு பேர்தான் பஞ்சதந்திரம். 5 முக்கியமான டாபிக்குகளாக பிரித்து எழுதியதால் அப்படி பேர். அது கிறிஸ்து சகாப்த ஆரம்ப நூற்றாண்டுகளில் எழுதியது என்று வெள்ளைக்காரர்களே சொல்கிறார்கள். அதை பேஸ் பண்ணி இன்னமும் கூட நைஸ் பண்ணி பல நீதி கதைகளாக சிறு வயசு மாணவர்களும் ஆசையாக படிக்கிற விதத்தில் நாராயணர் என்ற வங்காளியர் 800 வருஷத்திற்கு முன் எழுதினதுதான் ஹிதோபதேசம். மிடில் ஸ்கூல் என்கிற நடுநிலைமை பள்ளிக்கூட கட்டத்தில் சம்ஸ்கிருத மாணவர்களுக்கு ஹிதோபதேசத்திலிருந்து பாடங்களும் ஹைஸ்கூல் வகுப்பு மாணவர்களுக்கு மூல பஞ்சதந்திரத்திலிருந்து பாடங்களும் வைப்பதாக முன்னெல்லாம் நடந்து வந்தது. முன்னெல்லாம் என்றால் நம்முடைய கலாச்சாரத்திற்கு நன்றாக குழி பறித்த வெள்ளைக்காரனின் காலத்தில் அவர்களுக்கும் மனசாட்சி உறுத்தி அங்கே அங்கே சில நல்லதும் பண்ணியதில் இப்படி ஒன்று பாடத்திட்டத்தில் சேர்த்திருந்தார்கள். சுதந்திரம் என்பதாக நமக்கு வந்து தேச கலாச்சாரம் விருத்தி செய்யப்படுவதாக சொல்லப்படும் தற்காலத்திலோ அங்கங்கே உள்ள சின்ன மாறுபாடுகளை ஊதி பெருசு பண்ணி பிரதேச கலாச்சாரம் என்று தாங்களாகவே சிருஷ்டி செய்திருக்கும் ஒரு குறுகின ஏற்பாட்டால் தேசம் முழுதற்குமே ஏற்பட்ட கலாச்சாரத்தை அமுக்கி போட வேண்டும் என்ற எண்ணம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் நிகர விளைவாக கலாச்சார குழிப்பறிப்பில் நம்மவர்களே வெள்ளைக்காரனை விட ஆழ குழி தோண்டி அவனையே நல்லவனாக்கியிருக்கிறார்கள். கடைசியில் நடைமுறையை பார்த்தாலோ இந்த தேசம் முழுவதற்குமான கலாச்சாரமோ இட்டுக்கட்டி உண்டாக்கியுள்ள பிரதேச கலாச்சாரமோ எதுவும் ஜனங்களின் வாழ்முறையில் வராமல் அது வெள்ளைக்கார மோஸ்திரிலேயே தான் முன்னை விட வேகமாக ஆழமாக இறங்கிக் கொண்டிருக்கிறது. தேச கலாச்சாரத்திற்கு பதில் பிரதேச கலாச்சாரம் என்பதில் ஒரு அங்கமாக இந்த தமிழ்நாட்டில் சம்ஸ்கிருத கல்வியின் மென்னியை திருகியிருப்பதில் வெள்ளைக்காரன் பண்ணியிருந்த கொஞ்சம் நல்லதும் போய்விட்டது. அவன் கொஞ்சம் பறித்து விட்டிருந்த குழியை இப்போது அகாதமாகவே தோண்டியிருக்கிறது. ஸ்ரேயசான நீதி போதனையை பிரேயசாகவும் ரஞ்சகமாக ஆக்கி தருவது ஹிதோபதேசம் என்று சொல்ல வந்தேன்.
வருங்காலத்திற்கு எது ஹிதமோ அதற்கு முன்கூட்டியே வழி சொல்லி தருகிறவர் தானே குரு. அதனால் அவர் புரோகிதர் ஆகிறார். 8 வயசில் பிரம்மச்சாரியாகி குருகுலம் சேர்ந்துவிட்ட சிஷ்யனுக்கு பிரம்மச்சரிய ஆசிரமத்தில் அவன் எப்படி ஒழுக வேண்டும் என்று சொல்லிக் கொடுப்பதோடு மாத்திரம் அவர் முடித்து விடுவதில்லை. பிற்பாடு வாழ்நாள் முழுவதற்குமேயான எல்லா விஷயங்களும் உபதேசிக்கிறார். இவரை வித்யா குரு என்பார்கள். எல்லா வித்தைகளும், அதாவது கல்வியின் பல துறைகளையும் போதிக்கிறவர் இவர். ஆனாலும் ஆத்ம வித்தையை மாத்திரம் காரிய ரூபத்தில் உடனே ஏற்று அனுஷ்டிக்க செய்கிற அளவுக்கு போதிக்க மாட்டார். அதிலும் அறிவை வளர்த்து கொடுத்து அதன் லட்சியத்தில் ஒரு பிடிமானத்தையும் உண்டாக்கி தருவார். ஆனாலும் அதை நடைமுறையில் ஏற்று செய்வதற்கு சந்நியாச பக்குவம் அவசியம் என்பதால் முதல் ஆசிரமத்தில், அதாவது பிரம்மச்சரியத்தில் இருக்கும் சிஷ்யனை அவர் இரண்டாம் ஆசிரமத்திற்கு, அதாவது கிரகஸ்த ஆசிரமத்திற்கு தான் அனுப்பி வைப்பார். நாலாம் ஆசிரமத்திற்கு, அதாவது சந்நியாசத்திற்கு அல்ல. பிற்பாடு அந்த ஆசிரமம் கொடுத்து ஆத்ம வித்தை பிரம்ம வித்யா எனப்படுவதை மட்டுமே போதிப்பவரை தீக்ஷா குரு என்பது. தெய்வங்களை குறித்து ஜபிப்பதற்காக இருக்கும் பலவிதமான மந்திரங்களில் ஒன்றை உபதேசிக்கிறவரையும் தீக்ஷா குரு என்று சொல்வதாக ஏற்பட்டிருக்கிறது. எந்த குருவானாலும் வருமுன் காப்பது என்றபடி சிஷ்யாள் தப்பு பண்ணாதபடி முன்னதாகவே ஜாக்கிரதை பண்ணி அவர் உபகரிப்பார். அதனால் புரோகிதர் என்று பேர். ஜாக்கிரதை பண்ணி என்னும்போது கொஞ்சம் மிரட்டி உருட்டி எச்சரிக்கை பண்ணுவதாக துவனிக்கலாம். இவர் அப்படி மிரட்டல் உருட்டல் பக்கம் போகாதவர். பக்குவமாக பதமாகவே சொல்கிற ஹிதர். ஏற்கனவே வந்துவிட்ட கட்டிக்கு வைத்தியம் பண்ணுவதோடு இனிமேலும் பாபம் சேர்க்காமல் இருக்கவும் பிரிவென்டிவ் மெடிசின், பின்னர் நேரக்கூடிய நோய்க்கு தடுப்பு மருந்து கொடுக்கும் புரோகிதராக குரு இருக்கிறார்.